ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
409வது பாட்டு. இந்த திருப்புகழ் அழகான சந்தங்கள் கொண்டது. 14 அக்ஷரம். முதல் 7 அக்ஷரம் வந்து 2 மிஸ்ரச்சாப்பு விலோமமா இருக்கக்கூடியது. தக்கத்து மீ தக்கிட்ட தக்கத்து மீ தக்கிட்ட. அதற்கு நேர் கீழ்காலம் 2 + 2 4, 1.5 + 1.5 3, 4 3 7 என்ற சதுஸ்ர ஜம்பையில இருக்கு. இந்த சதுஸ்ர ஜம்பையை மேல்காலமா போட்டோம்னா 2 மிஸ்ர சாப்பு 7 அக்ஷரம் வரும். அந்த 7 7 14 அக்ஷரம் கொண்ட இந்த அழகான ஒரு திருப்புகழ் இந்த சந்த தாளத்துல பாடினா ரொம்ப அழகா இருக்கும். தருகணன் மரளி முருகிய கயிறு தலை கொடு விசிறி கொடு போகும்.
தருகணன் மரளி முருகிய கயிறு தலை கொடு விசிறி கொடு போகும்.
சளமதி தவிர அளவீடு சுருதி தலை கொடும் பல சாஸ்திரமோதி.
சளமதி தவிர அளவீடு சுருதி தலை கொடு பல சாஸ்திரமோதி.
அறுவகை சமயம் முறை முறை சருவி அலைப்படுதலை மூச்சினையாகும்.
அறுவகை சமய முறை முறை சருவி அலைப்படுதலை மூச்சினையாகும்.
அறுவரோழிய வடிவுள்ள பொருளை அளவரடியே அருள்வாயே.
அறுவரு ஒழிய வடிவுள்ள பொருளை அளவரடியே அருள்வாயே. கருமலரிரை அறிதிரு மருக நகமுகவில பார்ப்பதி வாழ்வே நதிமதியடி படியடி கடவுள் நடமிடு புலியூர் குமரேச கருவிய நிருதல் எரி திரை பரவி கடலிடை பொடியா பொருதோனே கடலினை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமானே. அறிவரு மொழிய வடிவுள பொருளை அலம்பர அடியே அருள்வாயே.
கழலினை பணியும் அவருடன் முனிவு
கனவிலும் அறியா
பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
தருகணன் மரலி என துவங்கும் சிதம்பர திருப்புகழ். தருகணன் மரலி முருகிய கயிறு தலைகொடு விசிறி கொடு போகும். அஞ்சாமையாகிய வீரத்தை உடைய யமன் தனது திண்ணிய பாசக்கயிற்றின் நுனித்தலையை பிடித்துக் கொண்டு வீசி பிடித்துக் கொண்டு போகும். சளமது தவிர அளவிடு சுருதி தலைகொடு பல சாத்திரமோதி. வஞ்சனைத் தொழில் அல்லது துன்பம் என்மாட்டு வாராத வழிக்கு அளந்து வகைப்படுத்தியுள்ள வேதம் முதலாக பல சாஸ்திர நூல்களை ஓதி அறுவகை சமயம் முறை முறை சருவி அலைபடுதலை மூச்சினையாகும். ஆறு வகைப்பட்ட சமயங்கள் ஒன்றோடொன்று மாறுபட்டு மோதி தலைவேதனையாக போராடுகின்ற அருவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. அருவருப்பான செயல்கள் ஒழிய சத்தான உருவமுள்ள பேரின்பப் பொருள் அமைதி உண்டாக அடியனுக்கு உபதேசித்து அருள்வாயாக. நறுமலர் இறைவி அரிதீரு மருக நகம் உதவிய பார்ப்பதி வாழ்வே. நறுமணமுள்ள செந்தாமரை மலரிலே வீற்றிருக்கும் தேவி லட்சுமிக்கும் திருமாலுக்கும் அழகிய மருகனே, இமயமலை பெற்ற பார்வதியின் செல்வக்குமரனே, நதி மதி இதழி பணி அணி கடவுள் நடமிடு புலியூர் குமரேசா. கங்கை, சந்திரன், கொன்றை, பாம்பு இவைதமை அணிந்துள்ள கடவுள் சிவன் நடம் செய்கின்ற புலியூரிலே சிதம்பரத்திலே உள்ள குமரேசனே, கருவிய நிருதர் எரி தீரை பரவு கடலிடை பொடியா பொருதோனி. கோபித்து வந்த அசுரர்கள் வீசுகின்ற அலைகள் பறந்துள்ள கடலிடத்தே பொடிபற்றழிய சண்டை செய்தவனே, கடல் இணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. கடல் இணைகளை போற்றிப் பணியும் அடியார்களுடன் கோபம் என்பதை கனவிலும் அறியாத கருணாகர மூர்த்தியாம் பெருமாளே, சத்தான உருவமுள்ள பேரின்பப் பொருள் அமைதி உண்டாக அடியேனுக்கு உபதேசித்து அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.